காத்தெல்லாம் காணுமா? ஆ, புது சைக்கிள் உருட்டி கொண்டு போகிறோம் இல்லை, இங்கே இருந்து அங்கே மட்டுமா? என்ன தெரியுமா எப்படி போடுறேன்ட்டு? ஆ.
கதைக்கிறேன், நீ நிச்சயமாக படிப்ப. இந்த எந்த துறை என்றாலும் நீ வந்து மக்களுக்கு உதவி செய்கிறது TamilBox தளம் மாதிரி அவரோட சேர்ந்து இல்லாட்டி அதுக்கு மேலான உதவிகளை நீங்கள் செய்கிறத நான் விரும்புகிறேன்.
எப்படி?
கடைசியாக நீங்கள் என்ன சொல்ல, இந்த கிராமத்துக்கும் நீங்கள் இந்த கிராமத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இதே மாதிரி உதவிகள் கிடைக்கணுமா?
கிராம ஓ இதே மாதிரி எல்லாரும் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ, கல்வி ரைட், நல்லது. சரி, நன்றி.
ஓகே.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒவ்வொரு நாளும் தினமும் கல்வி சார்ந்த வேலை திட்டத்தை TamilBox தளத்தினூடாக புலம்பெயர் உறவுகளின் உதவியுடன் TamilBox தளத்தினூடாக தினமும் ஒரு கல்வி சேவை கல்வி உதவி திட்டத்தின் கீழே இன்று இருவாலை இருநூற்றி ஐம்பத்தேழு கிராம சேவை பிரிவில் ஒரு குடும்பம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிகவும் பாடசாலைக்கு மிக தூரமான இடத்துல சென்று கல்வி கற்க முடியாத நிலையில் அவர்களை இன்றைக்கு நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் உரைக்காதீங்க.
உங்களோட விவரத்தை, குடும்ப விவரத்தை இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்கள், என்ன படிக்கிறீங்கள், உங்கள் சொல்லுங்க.
நான் புதிய செம்மணி ஆனந்தபுரம் வசிக்கிறேன்.
விளங்க இல்லை, விளங்க.
புதிய செம்மணி வீதி ஆனந்தபுரம் படிக்கிறேன்.
புதிய செம்மணி வீதி,
ஆனந்தபுரம்
ஆனந்தபுரம் கல்வியங்காடு.
ஆனந்தபுரம்.
கல்லியங்காடு படி இருக்கிறேன்.
ம்
ஸ்டாண்டி காலேஜுக்கு நடந்து போகிறது பள்ளிக்கம்.
ஆ
அதனால் ஸ்கூலுக்கு சில லேட்டாக தான் போகிறது.
ம்
ஸ்டாண்டர்ட் காலேஜ் உங்களோட வீட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது?
ஆறு கிலோமீட்டர்.
நல்லது. நீங்கள் இப்போ உங்களுக்கு டியூஷன் இல்லாமல் என்ன மாதிரி
டியூஷன் போகையில்
போகிற காரணம்?
இந்த நடந்து போகிறது.
நடந்து போகிற நேரம் காணாதபடியாக போகல.
ஓ
நல்லது. நீங்கள் இப்போ எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஒம்பது.
ஒன்பதாம் ஆண்டு. இந்த உங்களுக்கு வந்து இந்த உதவி திட்டம் புலம்பெயர் உறவுகளின் TamilBox தளத்தின் ஊடாக வழங்கப்படுது. அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு நான் நான் பள்ளிக்கம் போகிறதுக்கு சைக்கிள் தந்து உதவினதுக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன்.
நன்றி கூறிக்கொள்கிறீங்க. ம்
உங்களுக்கு எத்தனை வயசு?
பதினாலு.
ஓகே. உங்களை கொலஸ் கொலஸ்ட்ராக போனீங்களா?
காலேஜ் பாஸ் பண்ணீங்களா? நிச்சயம்.
பாஸ் பண்ணி தான் நீங்கள் அந்த ஸ்டான்லி காலேஜுக்கு போனீங்க என்ன?
ஓ.
ஓகே. அப்போ அப்பா தொழில் என்னது?
கூலி வேலை, மேசன் வேலைக்கும் போவார்.
ஆ.
கூலி வேலிகள் புல்லுகள்லாம் செருக்கவும் போவார்.
ஓகே. ஏன் கிளம்பி இவருக்கு சைக்கிள் கேல?
சைக்கிள் ஒன்று அவர்கிட்ட சம்பளம் காணா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்கணும்.
ஆ.
சாப்பாட்டு செலவுகள், பள்ளிக்கூடம் புத்தகங்கள் குப்பிகள் பண்ணுற செலவுகள் போதா போதாது.
ஓகே.
அதால் சைக்கிள் ஒன்று கொடுக்குறாங்க.
அப்போ ஸ்கூலுக்கு இப்போ எப்படி போகிறவர் இவர்?
நடந்து தான் போகிறவர். யாரும் சில நேரம் வந்து ஏற்றி கொண்டு போவேன் பிள்ளைகள்.
இப்போ உங்களோட வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் உங்களோட ஸ்கூல்?
ஆறு கிலோமீட்டர்
ஆறு கிலோமீட்டர். ஆறு ஆறு கிலோமீட்டர் எப்படி போகிறவர்?
இங்கேருந்து கல்வியங்காடு மட்டும் நடந்து போவார். எந்தங்கால யாரும் இங்கே இங்கேருந்து சில நேரம் நடந்து போகிறோம்.
ஆ, கலியங்காடு அதே ரெண்டு கிலோமீட்டர் வருமே.
சில நேரம் இந்த வீட்டுக்கார தம்பி இவரோட படிக்கிறதை ஏற்றி கொண்டு போவார். வந்து கொண்டு வந்து சில நேரம் அவர் விடுவார்.
ஆ.
இல்லாட்டி கல்வியங்காடு மட்டும்.
ஆ.